காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரையும் சிவசாய் சேனல் மூலியமாக அன்புடன் வரவேற்கின்றோம். ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நாராயணா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க நம்ம வீட்டுக்கு தினம் வரவங்க வந்துட்டாங்க. இப்போது இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த மலர்கள், இந்த பூக்கள் எப்போதுமே இந்த பிளேட்டு இது வந்து பறவைங்களுக்கு காக்காய்ங்களுக்கு நாங்கள் தினம் வைக்கிறது. எப்போவுமே பறவைங்களுக்கு வைக்கும் பொழுது நீர் தட்டு வைக்கிறதா இருந்தால் ஈசானிய பாகத்தில் வைக்கணும். உணவுப் பொருள்களை அக்னி பாகத்தில் வச்சுக்கோங்க. தட்டு சாதாரண பறவை தட்டு தானேன்னு உதாசீனமாக மாற்றி வைக்கக்கூடாது. சின்ன தட்டாக இருந்தால் கூட கரெக்டான இடத்துல வைங்க. வாஸ்து சாஸ்திரம் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. பறவைங்களுக்கு உணவு வைக்கிறது மூலியமாகவும் நீர் வைக்கிறது மூலியமாகவும் அவங்க நம்ம இல்லத்துக்கு வந்து போகிறது மூலியமாகவும் நிறைய எதிர் எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை சக்திகள் நம்ம இல்லத்தை தேடி வரும். மேலும் நம்மளுடைய கார்டன் வளர்க்குற செடி கொடிகளுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதில் வர சிறு சிறு பூச்சிகள், நம்ம கண்ணு தெரியாத பூச்சிகள் அதில் உற்பத்தி ஆகும்போதே அவங்க வந்து அவங்களுடைய இனத்தை வளர்க்குறதுக்காக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து கார்டனில் வந்து பறவைகள் ரிலேட்டடாகவே நம்ம வந்து கார்டன் அணில் பறவைகளுக்கு ரிலேட் நம்ம வச்சுக்கணும். அவங்களுக்கு உணவு படைக்கிறது மூலிமா நம்ம சிரமம் நினைக்காம இதனால் சுயநலமாக நமக்கு ஒரு பொதுநலமும் கார்டனும் நல்லாயிருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கார்டன் விநாயகரை தரிசனம் பண்ணலாம். இவர் இன்றைக்கி இந்த அலங்காரத்தில் இருக்கார். நம்ம விநாயகருக்காக எப்பொழுதும் வெளியிலேருந்து பூ வாங்குறது இல்லை. நம்ம தோட்டத்தில் என்ன பூக்கள் வருதோ அதையும் அவர் ஜம்முன்னு வச்சுக்கிட்டு தயாராகிடுவார். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நம்ம இல்லம் வந்து கிழக்கு பார்த்த வாசல். இந்த இல்லத்தில் காலையில் நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தம். நீங்கள் எப்போ எழு ஆறு மணிக்குள்ளே எப்போ எழுந்துக்கிறீங்களோ அப்போது தலைவாசல் ரெண்டு ஜன்னல், அது அருகாமையில் இருக்கிற ரெண்டு ஜன்னல் திறந்தே வைங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம். நம்ம இல்லத்தில் எப்போவுமே சாமி படம் முன்னாடி ரெண்டு அல்லது மூன்று பலிகள் எப்போவுமே ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது இறைசக்தி நம்ம இல்லத்தில் வாசஸ்தலம் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரம். மார்னிங்கில் பிரம்ம முகூர்த்தத்தில் தலைவாசலில் இருக்க மாட தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா நம்ம குலதெய்வம் நம்ம ஆராதிக்கிறதுக்கு சமம். மாடத்தில் தலைவாசலில் குலதெய்வம் இருக்கிறதா ஐதீகம். இந்த ஈசானிய பாக ஜன்னலில் இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து வைக்கலாம். பாதுகாப்புக்காக வேணால் இரவில் மூடிடலாம். வாங்க இப்போது நம்ம பார்க்கக்கூடிய ஆகாயத்தாமரை. இதான் வாட்டர் லெட்யூஸ், நீர்மேல் நெருப்பு, aagayathaamarai, இப்படியா பல பேரில் அழைக்கப்படுற ஒரு தாவரம். இது வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா குளம், குட்டை இந்த மாதிரி பொது வழிகளில் மட்டுமே வளரக்கூடியது. இது அவ்வளோ எளிதாக வந்து இல்லத்தில் வளரக்கூடிய தாவரம் அல்ல.
ஏன்னா வளரவும் முடியாது. அதுக்குண்டான நேர்மறை ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் இந்த தாவரம் வளரும். நிறைய பேர் வீட்டில் வந்து எனக்கு பிரச்சனையாக இருக்குது, யாரோ செய்வினை பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த ப்ராப்ளம், வீட்டில் எல்லாருக்கும் கொஞ்சம் மருத்துவ செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் செய்வினை அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. நம்ம செய்கிற வினை தான் நமக்கே வினையாக வர்றது. ஸோ செய்வினை ஒன்றும் கிடையாது. அப்படியே மீறி நமக்கு ஒரு செய்வினை இருக்குதுன்னா நல்ல கோவில் குளம் அதுக்காக இருக்குது. அந்த கோவில் குளத்தில் நம்ம வந்து இரவு தங்கி நம்ம அந்த வினைகளை கழிச்சிக்கலாம். ஆனால் ஆகாயத்தாமரை மூலமாக நம்ம இல்லத்தில் ஏதாவது கோளாறுகள் இருக்கா இல்லையான்றதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இது சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த aagayathaamarai இல்லத்தில் அவ்வளோ எளிதாக வளர்வதில்லை. எனக்கு பல முறை நான் போய்ட்டு பல இடங்களில் இந்த தாவரத்தை வாங்கி வாங்கி வந்து வளர்த்தும் கூட எனக்கு வளரலை. ஏன்னா நிறைய ப்ராப்ளம் இருந்தது போல். அதுக்கப்புறம் நானும் இந்த முயற்சியை கைவிடாமல் மீண்டும் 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 அந்த தாவரத்தை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு பிடிவாதமாக வளர்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ கொஞ்சம் வருடங்களாக எனக்கு aagayathaamarai நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்ருக்கு. நம்ம இல்லத்தை எப்போவுமே நேர்மறையாக வச்சிட்டு இருந்தாலே இந்த aagayathaamarai மாதிரி பல அதிர்ஷ்டம் நிறைந்த அதிசயமான தாவரங்கள் நம்ம இல்லத்தில் வளர்ந்துடும். நம்ம இல்லத்தில் வளர்றதன் மூலியமாகவும் நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கு, குலதெய்வம் கடாட்சியமும் தெய்வ அனுகிரகமும் இல்லத்தில் நிறைஞ்சிருக்கிறதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அதிர்ஷ்டம் நம்முடைய வாழ்க்கை முறையை வெளிப்படுத்தக்கூடிய அதிசயமான தாவரங்கள் நம்ம பராமரிக்கும் பொழுது இந்த மாதிரி காய்ந்த இலைகள், பழுத்த இலைகள் இதெல்லாம் உடனுக்குடன் அகற்றணும். இதன் மூலியமாக நம்முடைய வாழ்க்கை முறையே நம்ம பார்த்துக்கலாம். வேறு எங்கேயும் போய் நம்ம ஜோசியமோ ஜாதகமோ இல்லை செய்வினை மந்திரவாதிக்கிட்டே போகணும் அவசியமே இல்லை. இல்லத்தில் நேர்மறை ஆற்றல் நம்ம சுபிட்சமாக வச்சுட்டு இருந்தாலே நம்ம கடவுளே நம்ம இல்லம் தேடி வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்கள். பாருங்கள், இந்த நீர்மேல் நெருப்பு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது இல்லைங்களா? எவ்வளோ அழுத்தினாலும் மற்ற கீரை வகைகள் சேர்ந்த எதுவாக இருந்தாலும் அழுத்தினா கொஞ்சம் உள்ளே போகும். இது எவ்வளோ அழுத்தினா அந்த தண்ணி ஒரு சொட்டு கூட ஒட்டாதுங்க. அதுதான் இந்த தாவரத்துடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த தாவரம் எனக்கு வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு பிளான்ட் கிடச்சிதுங்க. இதை பலமுறை வாங்கிட்டு வந்து கடைசியாக கிடச்ச பிளான்ட் அஞ்சு பிளான்ட்டு கிடச்சிது. அதை ரொம்ப பாதுகாப்பாக வளர்த்தேன். வளர்த்தோட விளைவு இன்றைக்கி வந்து தொட்டி ஃபுல்லாக பிளான்ட் ஆகிடுச்சு. இன்னும் நாலு நாளில் இந்த இடங்கள் எல்லாம் நிறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு தொட்டி தான் ரெடி பண்ணணும். சப்ஸ்கிரைபர்ஸ் யாருக்காவது பிளான்ட் வேணுன்னா வாங்கிக்கலாம். இதுக்குள்ளே நான் மீன் போட்டு வளர்க்குறேங்க. மீன் வளர்க்குறது சுக்கரத்துவம், சுக்கர ஆதிக்கம். அதனால் மீன் அதை ஃபுட்டு போட்டோன்னே மேலே வரது தெரியுதான்னு பாருங்கள். மீன் போடுறோம். இந்த ஆகாய தாமரையில் நிறைய பாசிட்டிவிட்டியான ஒரு இதெல்லாம் நிறைய வரும். இந்த மீன் நம்ம இல்லத்தில் குட்டி போட்ட மீனுங்க. அதனால் அது ரொம்ப செல்லமாக வளர்த்துட்ருக்கோம்.
தெரியுதுங்களா? நன்றி. அதுக்கு மேலே ஒரு பொம்மையை வளர்த்துட்ருப்போம். அதுவும் ஒரு சுக்கரத்துவத்தை காட்டுறதுக்காக தான். aagayathaamarai valarppuல வந்து பெருசாக மெடிசன் உரம் எதுவுமே கிடையாதுங்க. இல்லம் நேர்மறை ஆற்றலாக இருந்தால் aagayathaamarai இல்லத்தில் செழிப்பாக வளரும். நிறைய பேர் வீட்டில் aagayathaamarai வளர்க்க மாட்டாங்க, காரணம் வந்து வளராது. எல்லா இல்லத்துலையும் வளர்க்கணும், எல்லோரும் நேர்மறையாக இல்லத்தை பாதுகாக்கணும், செழிப்பாக இருக்கணும் அப்படின்றதான் ShivSai சேனலுடைய நோக்கமே. நம் திரும்ப திரும்ப உங்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் தாங்க. இல்லத்தை நேர்மறையாக வச்சுக்கணும், அந்த தெய்வமே நம்ம இல்லத்துக்கு தேடி வரும், அவ்வளோதான். இந்த பிளான்ட்டோடைய மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா இது மருத்துவத்தில் ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. மூலிகையிலையும் மூலிகையிலையும் இந்த சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கு. நம்ம ஆசனவாய் கோளாறுங்களை எல்லாம் நீக்குது. இந்த பேதி சம்பந்தமான மற்றும் பெண்களுக்கு மிகவும் இப்போது சமீபத்தில் அதிக இடத்துல கேள்விப்படுற பிரஸ்ட் கேன்சர், அதை நீக்கக்கூடிய வல்லமை இந்த ஆகாய தாமரைக்கு இருக்குதுன்னு கூறப்படுது. ஸோ எல்லா வகையிலையும் அந்த அளவுக்கு இருக்கிறதால தான் அது வந்து மாந்திரிகத்துலேயும் மற்ற இதுலேயும் பயன்படுது. எந்த ஒரு மூலிகையெல்லாம் நம்ம வந்து குப்பை மேனியெல்லாம் இதெல்லாம் சாதாரண குப்பையில் பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் வேர் வச்சு பூஜை பண்ணோன்னா செழிப்பாக இருக்குன்ற மாதிரி நம்ம ஆகாய தாமரையும் நல்ல ஒரு சாஸ்திரத்தை எழுதப்பட்டிருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.